இப்போது இந்த பகுதியில் நாம் என்ன பேசலாம் அப்படின்னா, டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னா, ayodhi gaandam அதை பற்றி பேச போகிறோம். போன தலைப்பில் பாலகாண்டத்தை பற்றி பார்த்தோம். ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகுணர் தன் மனைவிகளுடன் குடும்பத்துடன் அயோத்திக்கு போகிறாங்க. கல்யாணம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் திருமணம் முடிஞ்சு அங்கே போகிறாங்க. இப்போது வந்து ayodhi gaandam. இந்த ayodhi gaandamத்தில் இப்போது வந்து ராமர், லக்ஷ்மண, பரத, சத்ருகுணர் 4 பேரும் வந்து தங்களுடைய வாழ்க்கைகளை மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அயோத்தியில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இப்படியே வந்து நாட்கள் போய்கொண்டிருக்கிறது. தசரதர் வந்து தனக்கு மிகவும் வயதாகிவிட்டது என்பதை உணர்கிறார். அதனால் அவர் என்ன சொல்றார், ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் செய்து ராமரை மன்னராக்கி விடலாம் என்ற யோஜனைக்கு அவர் வருகிறார். இப்போ இந்த பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா பரதனும் சத்ருகுணனும் அவருடைய தாய்மாமன் ஊருக்கு சென்று விடுகிறார்கள். இந்த சமயத்தில் தான் வந்து இவருக்கு தசரதருக்கு இந்த மாதிரி ஒரு யோஜனை வருகிறது. இந்த விஷயத்தை தன்னுடைய மனைவிகளிடம் கூறுகிறார் தசரதர். அனைவரும் மிகவும் சந்தோஷமாக இருக்க, நல்ல விஷயம்தான், ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யலாம், அவரிடம் பொறுப்பை கொடுக்கலாம், அவரை மன்னராக்கலாம் என்று அனைவரும் சந்தோஷப்படுகிறார்கள். இப்படி இருக்கும்போது கைகேயி, அதாவது தசரதருடைய இரண்டாவது ஒய்ஃப் கைகேயி, அந்த கைகேயுடைய வளர்ப்பு தாய் மந்தரை, உங்களுக்கு கூன் முதுகா உடையதால் அவர் கூனி அப்படி என்று மற்றொரு பெயர் இருக்குது. அந்த மந்தரை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை. அதனால கைகேயிட்ட தனியாக இருக்கும்போது இது மாதிரி பேச்சு கொடுத்து, உனக்கு ஒன்றும் தெரியல, உன் பையனுடைய பரதன் தான் வந்து நாட்டை ஆளணும், ராமர் வந்து எப்படி ஆளலாம், அப்புறம் ராமர் ஆண்டா பரதன் வந்து வேலைக்காரன் ஆயிடுவான், இதை நீ ஒத்துக்காத அப்படின்னு வந்து கன்ஃபியூஸ் பண்ணி மைண்டை மாற்றி நீ தசரதர்கிட்ட தனியாக அதை பற்றி கேளு அப்படிங்கிறார். கைகை வந்து இது எப்படி நான் கேட்பேன், இது என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு மறுக்கிறார். இதை வந்து நீ தசரதர்கிட்ட கேட்டாகணும், ஏன்னா தசரதர் ஏற்கனவே ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு, உங்களுக்கு 2 வாக்கு கொடுத்துருக்கார், நீ என்ன கேட்டாலும் செய்யற அப்படின்னு இருக்கார். எப்போ இந்த வாக்கு கொடுத்தாருன்னா, ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் யுத்தத்தில் கைகை வந்து தசரதருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அந்த பரிசளிக்கிறதுக்காக தசரதர் வந்து கைகைகிட்ட, உனக்கு 2 வாரம் ஏதாவது கேளு நான் கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு, 2 வாரம் கேளு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற. கைகை வந்து அப்போ எனக்கு எதுவும் வேண்டாம், அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் அப்புறமா கேட்டுக்கிறேன் அப்படின்னு விட்டுறாங்க. ஸோ அதை வந்து இப்போது அந்த கூனி என்கிறவள், மந்தரை என்கிறவள் கைகிட்ட அதை ஞாபகப்படுத்தி, ஏற்கனவே வந்து 2 ப்ராமிஸ் பண்ணியிருக்கார், நீ அதை இப்போது ஞாபகப்படுத்தி தசரதம் கேள் அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பரதன் தான் நாட்டை ஆளணும், ராமர் வந்து 14 வருஷம் காட்டுக்கு போகணும் அப்படிங்கிறார்.
இதை கேட்டோன்னு மிகவும் அதிர்ச்சி அடைந்து கைகேயி, சரி பரதன் நாட்டை ஆளட்டும், ராமர் எதுக்கு காட்டுக்கு போனோம் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு மந்தரை கூனி என்பவள் என்ன சொல்றாருன்னா, ராமர் பரதன், இப்போ ராமர் பரதன் ரெண்டு பேரும் இங்கே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பரதன் இது ஒத்துக்க மாட்டார். அதனால ராமரை வந்து முதல்ல காட்டுக்கு அனுப்பிடணும், 14 வருஷம் காட்டுக்கு அனுப்பணும், பரதனை வந்து நாட்டாளட்டும் அப்படின்னு நீ கேள் அப்படின்றார். வேறு வழி இல்லாமல் இதற்கு ஒத்துக்கொள்கிறார்கள். இப்போது வந்து தசரதர் வருகிறார். தசரதர் வந்தவுடன் கைகேயி தன்னுடைய விண்ணப்பத்தை வைக்கிறார். இதை கேட்டு தசரதர் மிகவும் மனம் நொந்து போய்விடுகிறார். இந்த விஷயம் கேட்ட ராமர் தானாகவே முன் வந்து, இல்லை நான் வந்து 14 வருஷம் நான் காட்டுல இருக்கேன், பரதனே நாட்டை ஆளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன் தந்தைக்கு ஆறுதல் கூறிவிட்டு காட்டுக்கு செல்கிறார். அப்படி செல்லும்போது மக்கள் எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, மனம் நொந்து போயிருக்காங்க. ஸோ ராமர் புறப்பட்டோன்னா சீதையும் கூட வந்துடுறாங்க, லக்ஷ்மணன் தானாகவே கூட வந்துடுறார். இப்போது ராமர், சீதை, லக்ஷ்மணர், இவர் கூட மந்திரி சுமந்திரர் எல்லோரும் அயோத்தி நாட்டிலிருந்து காட்டை நோக்கி செல்கிறார்கள். காட்டை நோக்கி செல்லும்போது முதலில் அவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு பேர் சிருங்கேரிபுரம் அப்படின்னு பேர். அந்த சிருங்கேரிபுரத்தை ஆண்டவர் தான் குகன் அப்படிங்கிற பேர். அவருடைய இடத்துக்கு போகிறார். குகன் வந்து அவங்களை ஏற்கனவே ராமர் மீது பார்க்காமலே அன்பு கொண்டிருந்தார். இப்போ பார்த்தவுடன் அவர்களை வணங்கி அவளுக்கு எல்லா உபச்சரணமும் செய்கிறார். செய்துவிட்டு குகன் என்ன சொல்றார், ராமன் நீ என்னுடைய நாட்டை ஆண்டுக்கோ, நான் வந்து உனக்கு சர்வெண்ட்டாக இருக்கேன், இந்த நாட்டையே நீ ஆண்டுக்கோ அப்படிங்கிறார். ராமர் வந்து அதெல்லாம் சொல்ல, இல்லை இல்லை இது வந்து என்னுடைய வேலை இல்லை, நான் இன்னைக்கு ஒரு நாள் இரவு மட்டும் இங்கே தங்கிட்டு நான் காலையில் காட்டை நோக்கி செல்ல போகிறேன் அப்படிங்கிறார். சரி, அதே மாதிரி வந்து குகன் வந்து அன்றைய இரவு அவருடைய இடத்தில் ராமன், சீதை, லக்ஷ்மணர், சுமந்திரர் எல்லாரும் அவருடைய இடத்துல தங்குறாங்க, நைட்டு தங்குறாங்க. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிருங்கேரிபுரம் அப்படிங்கிற இடம் வந்து கங்கை ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சிருங்கேரிபுரம். பக்கத்தில் கங்கை ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. மறுநாள் காலை எல்லாருமே வந்து கங்கை ஆற்று கடந்து அந்த பக்கம் போகணும். அதுக்காக இன்றைய இரவு சிருங்கேரிபுரத்தில் தங்கிவிட்டு குகன் அதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்கிறார். அங்கே தங்கிட்டு மறுநாள் காலை அந்த கங்கையை வந்து கடக்கணும். அதே மாதிரி அன்றைய இரவு அனைவரும் அங்கே தங்கிவிட்டு மறுநாள் காலை அங்கேருந்து தங்குறார், கிளம்புறாங்க. அப்போ ராமர் என்ன சொல்றார், சுமந்திரிடம் மந்திரியை பார்த்து, நீ வந்து நாட்டுக்கே போயிடு, அயோத்திக்கு போய் நீ வந்து தசரதர் கூட இரு, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து குகனையும் சுமந்தரையும் திருப்பி அனுப்பிவிட்டு ஆற்றை கடக்கிறார்கள். கங்கை ஆற்றை வந்து கடக்கிறார்கள். கடந்து கங்கை கரைக்கு அந்த பக்கம் செல்கிறார்கள். இப்போ கங்கை ஆற்றுக்கு மறுபக்கம் சென்று சிறு தூரம் போறாங்க. அப்படி போனதுக்கப்புறம் அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா சித்திரக்கூடம் அப்படிங்கிற ஒரு இடம். சித்திரக்கூடம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ். அந்த பிளேஸ்ல பரத்வாஜர் அப்படிங்கிறவரை சந்திக்கிறாங்க.
பரத்வாஜர் இவர்களை வரவேற்று அங்கே தங்க வைக்கிறார். அந்த சித்திரக்கூடம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு. அங்கே நிறைய ஃப்ரூட்ஸு, பழங்கள், காய்கறிகள், கனிகள், ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரொம்ப ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த, அதாவது ரொம்ப நேச்சுரல் பியூட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிளேஸ் அது வந்து சித்திரக்கூடம். அங்கே தங்குறாங்க. அங்கே லக்ஷ்மணர் வந்து என்ன பண்ணுறார், ஒரு வீடு, சிறிய குடில் அமைக்கிறார். மரங்களை கொண்டு ஒரு அழகான ஒரு குடில் அமைக்கிறார். அங்கே ராமர், லக்ஷ்மணர், சீதை அனைவரும் அங்கே வாழ்கிறார்கள். இரவு நேரங்களில் லக்ஷ்மணர் வந்து அந்த குடிலுக்கு பாதுகாப்பு, செக்யூரிட்டி, அவர் தூங்கவே மாட்டார் லக்ஷ்மணர். அந்த குடிலுக்கு பாதுகாப்பாக லக்ஷ்மணர் இரவு நேரங்களில் உறங்காமல் இருப்பார். ஸோ இப்படியே வந்து நாட்கள் வந்து அங்கே சித்திரக்கூடத்தில் மிகவும் சந்தோஷமாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் ராமருக்கு என்னன்னா, இன்னும் நம்ம காட்டுக்குள்ள டீப் ஃபாரஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, இன்னும் நம்ம வந்து கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கோம், இன்னும் நம்ம வந்து டீப்பாக காட்டில் போய் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ராமருக்கு இருக்குது. அதனால ராமர் என்ன சொல்றார், நம்ம இன்னும் வந்து டீப்பாக ஃபாரஸ்ட்டில் போய் வாழணும், இது வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனாக இருக்குன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறார். ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா, அவங்க இன்னும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகணுன்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பீரியட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா பரதர், அயோத்தியில பரதர் வந்து ஏற்கனவே தன்னுடைய தாய்மாமன் பரதனும் சத்ருகுணனும் தாய்மாமன் வீட்டுக்கு போயிட்டு வராங்க. வரும்பொழுது பார்த்தீங்கன்னா தன்னுடைய தந்தை தசரதர் மறைந்து விடுகிறார். அந்த செய்தி கேட்டதும் பரதர் ரொம்ப துடிதுடித்து போறார். அது மட்டும் இல்லை, ராமன் இங்க எல்லாம் காட்டுக்கு போயிட்டார் அப்படின்னு அதையும் அவரால் தாங்கிக்க முடியல. உடனே பரதர் என்ன பண்றார், தன்னுடைய படைகளை அழைத்துக் கொண்டு காட்டை நோக்கி தேடிக்கொண்டு வருகிறார். தேடிக்கொண்டு வரும்போது குகனிடம் கேட்கிறார். குகன் சொல்றார், இல்லை இல்லை அந்த பக்கம் கங்கை தாண்டி போயிருக்காங்க. அவர் தேடிக்கிட்டு வர்றார். தேடிக்கிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய பரத்வாஜ சித்திரக்கூடத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றார். இதை பார்த்ததும் ராமர், லக்ஷ்மணர் எல்லாரும் வந்து இது மாதிரி நடந்த தசரதர் அவருடைய தந்தை மறைந்த விஷயத்தை கூறுகிறார். ராமர் மிகவும் துடித்து போறார். இந்த விஷயம் முடிந்ததுக்கு அப்புறம் பரதர் என்ன பண்றார், ராமர் நீங்க வந்துருங்க நாட்டாளுங்கன்னு சொல்றார். இல்ல இல்ல, ராமர் சொல்றார், இல்ல நான் தந்தைக்கு கொடுத்த வாக்கு, நான் 14 வருஷம் காட்டில் தான் இருப்பேன், இந்த வனவாசம் முடிந்த பிறகு நான் நாட்டிற்கு வருகிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். அது வரைக்கும் நீ மன்னனாக இருந்து ஆட்சி நடத்து, மக்களை காப்பாற்று, அது உன் கடமை அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து பரதனுக்கு அட்வைஸ் பண்ணி, நீ வந்து நாட்டை பார்த்துக்கோ, நீ தான் ராஜா, நீ தான் மன்னர், நீ வந்து நாட்டை ஆள வேண்டும் என்று கூறுகிறார். அப்ப பரதன் என்ன சொல்றாருன்னா, என்னதான் நான் ஆட்டை ஆளினாலும் அங்க இருக்கக்கூடிய நீ தான் ஆளணும், அதனால என்ன பண்ண, உன்னுடைய பாதுகை, அதை ஷூன்னு சொல்ற இல்லையா, உன்னுடைய பாதுகையை என்கிட்ட கொடு, அந்த பாதுகையை வச்சு அந்த அரிய சீட்ல நான் வச்சுட்டு நான் பக்கத்துல வந்து ஒரு பிரதிநிதி, அதாவது I'm just a representative, நான் ரெப்ரசன்டேட்டிவா வந்து நான் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றேன், பட் நான் அந்த சீட்ல உட்கார மாட்டேன், உன்னுடைய ஷூ பாதுகையை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கிட்ட அவர் ராமருடைய பாதுகையை பெற்றுக்கொண்டு அங்கேருந்து விடை பெற்று பரதன் வந்து ராமர் வர வரைக்கும் அந்த ராமருடைய பாதுகையை வந்து அந்த சீட்ல அயோத்தியில அந்த சிம்மாசனத்தில் வச்சுட்டு பக்கத்து சீட்டு ஒரு இடத்துல நின்றுட்டு அவர் வந்து ஆட்சி நடத்துறார். ஒரு ரெப்ரசன்டேட்டிவா தான் வந்து நான் வந்து ஆட்சி நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு பரதன் வந்து வாங்கிட்டு போய் ஆட்சியை கண்டினியூ பண்றார்.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர், சீதை, லக்ஷ்மணர் இவங்க வந்து சித்திரக்கூடத்துலேருந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிட்டு இன்னும் டீப் ஃபாரஸ்ட், அதாவது காட்டினுடைய மையப்பகுதின்னு சொல்கிறாங்க, இன்னும் அடர்ந்த காட்டை நோக்கி இவர்கள் செல்கிறார்கள். இப்போ ராமர், சீதை, லக்ஷ்மணர் இவங்க வந்து இன்னும் அடர்ந்த காட்டுக்குள் போக வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து எல்லாரும் செல்றாங்க. போகிற வழியில அத்ரி அப்படின்ற ஒரு முனிவரை சந்திக்கிறார்கள். அந்த அத்ரி முனிவருடைய மனைவி பேர் அனுசூயா அப்படின்னு பேர். அவங்க வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணரை வரவேற்று எல்லா உபசாரம் பண்றாங்க. அங்கிருந்து புறப்பட்டு மீண்டும் காட்டுக்குள் செல்கிறார்கள். போற வழியில ஒரு அசுரன், அவர் பேர் விரடன் அப்படின்னு பேரு. அந்த விரடன் வந்து என்ன பண்றான், இவங்களை அட்டாக் பண்ண வரான். அட்டாக் பண்ணும்போது ராமர் வந்து என்ன பண்றார், மறுபடியும் அம்பை எய்தி அவர் அந்த விரடனை அழிக்கிறார். அழித்து முடிச்சுட்டு மீண்டும் காட்டை நோக்கி, அதாவது டீப் ஃபாரஸ்ட்னு சொல்றோம் இல்லையா, அடர்ந்த காட்டை நோக்கி செல்கின்றார்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ayodhi gaandam அப்படின்னு நம்ம இந்த கதையை சொல்லலாம். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வந்து ஆரண்ய காண்டம். இந்த ஆரண்ய காண்டத்தை பற்றி அடுத்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.